கடந்த சில மாதங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா திரை நட்சத்திரங்களுக்குள்ள இந்த விவாகரத்து அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பெரிய அளவில் போயிட்டுருக்கு. நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க வந்து தனுஷ் ஐஸ்வர்யா, ஜிவி பிரகாஷ் சைந்தவி, இப்படியே அந்த விவாகரத்து மேட்டர்கள் பொதுவாக வந்து எப்போ இந்த சினிமாக்காரங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாலே வந்து விவாகரத்துக்குள்ளே தான் போவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் தொடர்ச்சியாக பேசப்பட்டு இருக்குது. இப்போ யார் அதை திரியை கொளுத்தி வச்சாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு வந்து ஜெயம் ரவி ஆர்த்தி அவருடைய அந்த விவாகரத்து மேட்ரு வந்து ஒரு வதந்தியாக அது வந்து போய்கிட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஆதர்ச தம்பதிகளாக இல்லைன்னா வந்து ஒரு மனமொத்த தம்பதிகளாக எல்லாரும் வந்து ஒரு இருக்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். என்னென்னா ஒரு திருமணம் என்பதை பெரியவங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த நட்பு, அந்த பந்தம் இதெல்லாம் ஒன்றா சேர்ந்தது தான் வந்து சரி. இது ரொம்ப போட்டு இழுக்க வேணாம். இப்போ ஆர்த்தி ஜெயம் ரவி அந்த விவாகரத்து சம்மந்தமான அந்த வதந்திகள்லாம் போயிட்டு இருக்கும்பொழுது அதை பற்றி நம்ம பேச போகிறதில்லை. ஏன்னா ஜெயம் ரவி எந்த அளவுக்கு வந்து ஒரு பிரபலமான ஒரு நடிகரோ அதே போல் வந்து ஆர்த்தியும் ஒரு சினிமா பின்னணியில் உள்ள பிரபலமான ஒரு பெண் வந்து எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. கல்பனா ஹவுஸ் சென்னையில் மிக முக்கியமான ஒரு ஷூட்டிங் ஹவுஸ் வந்து அது வந்து ஷூட்டிங் ஸ்பாட்னே கூட சொல்லலாம். இந்த சாந்தோம் பீச் ஓரமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வடக்கில் ஆரம்பித்து தெற்கில் வரைக்கும் அவ்வளோ பெரிய ஒரு வீடு. நீங்கள் 80 காலகட்டங்களில் பல படங்களில் கமலஹாசன் நடித்த மன்மதலீலை எத்தனையோ படங்களில் சொல்லலாம். கே பாலச்சந்தர்லாம் வந்து அந்த வீட்டில் தான் எடுப்பார். கல்பனா ஹவுஸ்னால் அவ்வளோ பெரிய ஃபேமஸ் வந்து. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே ஒரு யானை முகத்தோட ஒரு சிலை ஒன்று இருக்கும். நீங்கள் தமிழை பார்த்தீங்கன்னா தெலுங்கு, கன்னடம், மலையாள படங்கள்லாம் கூட அந்த வீடு இடம்பெற்றிருக்குது. இன்றைக்கி எப்படி அந்த காலகட்டங்களில் ஏவிஎம் பிஸியாக இருந்ததோ அல்லது விஜயவாகினி ஸ்டுடியோ பிஸியாக இருந்ததோ, எல்வி பிரசாத்துடைய பிரசாத் ஸ்டுடியோ எவ்வளோ பிஸியாக இருந்ததோ அதே போல் கல்பனா ஹவுஸ் வந்து பயங்கர பிஸியான ஒரு ஷூட்டிங் ஹவுஸு. இந்த ஷூட்டிங் ஹவுஸ் யாருது அப்படின்னா கல்பனா, கன்னடத்தை சேர்ந்த ஒரு நடிகை. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அப்போல்லாம் சினிமா வந்து எல்லாம் வந்து சவுத் இந்தியன் சினிமா முழுக்க வந்து மெட்ராஸ்குள்ளே தானே இருந்தது. அவங்க கன்னடத்தில் நடித்து அப்புறம் தமிழ்லேயும் நடித்து சம்பாதித்த அந்த பணத்தை என்ன பண்ணுறாங்க, அந்த பீச் ஓரமாக ஒரு வீடு ஒன்று வாங்குறாங்க. அந்த வீட்டை அவர்கள் வந்து ஷூட்டிங்காக வாடகை விடுறாங்க. அதுதான் கல்பனா ஹவுஸ்னு இன்றைக்கி வரைக்கும் ஃபேமஸான ஒரு விஷயம். நீங்கள் ஷூட்டிங்க்கு எங்கே போய் நானே கூட 2-3 ஆர்டிஸ்ட் அங்கே இன்டர்வியூ பண்ணியிருக்கிறேன். இந்த நடிகை கல்பனாவிற்கு 2 பிள்ளைகள், ஒருத்தர் வந்து விஜயகுமார், இன்னொருத்தர் வந்து ரஞ்சனி. இந்த 2 பிள்ளைகளில் விஜயகுமார் அப்படியே வளர்றாரு, வளர்ந்து ஆரம்பிக்கிறாரு. அவர் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படிக்கிறார். வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்து ரஜினிக்கு ஜூனியர் அவர். ரஜினி தான் சீனியர். அடையார் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் ரஜினிக்கு வந்து அவர் ஜூனியர். இப்போ படிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் வந்து அவங்க ரஞ்சனி வந்து ஒரு மியூசிக் டைரக்டர், மலையாள மியூசிக் டைரக்டர் திருமணம் பண்ணிக்கிட்டு போயிடுறாங்க. இவர் படிச்சுட்டு ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஆக்டிங் கோர்ஸ் படிச்சுட்டு வாய்ப்புக்காக தேடிக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் எஸ்பி முத்துராமன் அவர்கள் இயக்குனர் வந்து ஒரு படத்துக்கு வந்து ஒரு புதுமுகத்துக்காக ஆடிஷன் வைக்கிறார். வந்து அந்த படம் வந்து ஒரு கோவில் இரு தீபங்கள் இந்த படத்தை தொடர்ச்சியாக ஆடிஷன் வைக்கும்போது ரங்கராஜன் ஒருத்தர் வந்து ஒரு டயலாக் பேசுகிறார் எஸ்பி முத்துராமன் கிட்ட. நடிக்க வருவாங்க இல்லைங்களா, அப்போலாம் வந்து இப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆடிஷன் அது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ டைரக்டர் மீட் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க, எப்போ அவனுக்கு தெரிஞ்சது ஏதாவது டயலாக் பேச பண்ணுவாங்க. பெரும்பான்மையான நடிகர்கள் வந்து என்ன டைலாக் பேசுவாங்கன்னா சிவாஜி கணேசனுடைய டைலாக் தான் பேசுவாங்க. சிவாஜி கணேசன் நடித்த டைலாக்கை தான் திரும்ப பேசுவாங்க. அப்போ அந்த ரங்கராஜன்ற நடிகர் என்ன பண்ணுறாரு, வீரபாண்டி கட்டபொம்மன் படத்துலேருந்து ஒரு டைலாக் வந்து அப்படியே அச்சு பிசுறாமல் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறார். பேசிக்கிட்டே இருக்கும்பொழுது கட் பண்ணிட்டு அப்போ எஸ்பிஎம் என்ன சொல்றாரு, தம்பி நீங்கள் பேசுறதுல வந்து நீங்கள் தெரியல, திரும்ப வந்து சிவாஜி கணேசன் தான் தெரிகிறாரு, அதனால் உங்களுடைய தனித்துவத்தை நீங்கள் கொண்டு வந்து அதுக்கப்புறம் வாய்ப்பு வாங்கன்னு சொன்னோன்னா அவர் அப்படியே கிளம்பி போயிறார். அவர் தான் பிற்காலத்தில் சத்யராஜ்னு மிகப்பெரிய நடிகராக வந்து இன்றைக்கி பாகுபலியில் வந்து கட்டப்பான ஒரு வேடம் பண்ணி இன்றைக்கி ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக வந்து இந்தியா முழுக்க பிரபலமான ஒரு நடிகராக இருக்கார். ரைட், ஓகே, இந்த இதுக்குள்ளே வரும் ஒரு கோயில் இரு தீபங்கள். அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தர் வந்து ஆடிஷன் பண்ணுறாரு, யார்? எஸ்பிஎம். அவர் தான் வந்து விஜயகுமார். யாருன்னா இந்த கல்பனா ஹவுஸ் நடிகை கல்பனாவுடைய மகன். இதை ஆடிஷன் முடித்த உடனே அவர் நல்லா திருப்தியாகி போச்சு. இன்ஸ்டியூட்டில் படித்தாங்க. யாருடைய மகன் தெரிஞ்ச பிறகு ஓகேன்ட்டு எஸ்பி முத்துராமன் ஓகே பண்ணிடுறாரு. பேர் என்ன பண்ணுறாரு, விஜயகுமார்னு. ஆல்ரெடி சினிமாவில் ஒரு விஜயகுமார் இருக்கிறதுனால உங்கள் பேர் விஜய்ன்னு நான் மாற்றுறேன் அப்படின்னு சொல்லி விஜயின் மாற்றி அந்த படத்தை எடுத்து முடிக்கிறாங்க. அவர் தாங்க ஹீரோ. ஒரு கோவில் இரு தீபங்கள். அந்த படம் வந்ததுக்கான சூடே இல்லாமல் போயிடுச்சு வந்து. அது வந்து ஒரு அற்ற ஃப்ளாப் படம். அப்புறமா அவர் பாருங்கள், விஜயகுமார் வந்து சினிமா ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற ஒருத்தர் வந்து அவருக்கே வந்து அடுத்தடுத்த வாய்ப்புகள்லாம் கிடைக்கல. அவர் வந்து சினிமாவுடைய அந்த நாலேஜ், அந்த சூட்சம், சினிமா யாரை நம்மளை தக்க வச்சுக்கோம், யாரை வெளியே அனுப்பும், இதெல்லாம் அவர் தெரிஞ்சவர் வந்து. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுறாரு அவர், எனக்கு சினிமா வேணான்னு சொல்லி ஜுவல்லரி பிஸ்னஸில் இறங்குறாரு. நகை கடை, நகை வியாபாரத்தில் அவர் இறங்குறாரு. அவருக்கு வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த மனைவி பேர் தான் வந்து சுஜாதா. அவர்களுக்கு 2 பெண் குழந்தைகள். அதில் ஒரு பெண் குழந்தை தான் ஆர்த்தி. இந்த ஆர்த்தி தான் இப்போ ஜெயம் ரவியோடைய மனைவி. எதுக்கு சொல்ல வரேன்னா, சுஜாதா விஜயகுமார், அப்புறம் வந்து ஆர்த்தி, அப்புறம் இன்னொரு மகள், இதை தாண்டி குஷ்பு, சுஜாதா விஜயகுமார் குஷ்புலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு திக்கஸ்ட் ஃப்ரெண்டு. இங்கே ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்குமான அந்த காதல், அந்த காதலுக்கு பிறகு அந்த திருமணம், அந்த திருமணத்துக்கு கூட ஒரு சின்ன எதிர்ப்புகள்லாம் கூட இருந்ததுன்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க வந்து. அதில் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அவருடைய மகன் வந்துட்டார், ஜெயம் ரவியுடைய மகன். அவர் ஒரு படத்தில் நடிச்சிருந்தார். இப்போ கூட இடையில வந்து அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் மீட் பண்ணும்பொழுது ஜெயம் ரவி கூட சொல்லிட்டு இருந்தார் வந்து, உங்கள் மகன் நடிக்கிறாரு, எதிர்காலத்தில் எப்படின்னா அவங்க பாட்டி வந்து யார், சுஜாதா விஜயகுமார், அவங்க பாட்டி வந்து அவர் அப்படியே மோல்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு என்னென்ன சினிமாவில் வேணுமோ அத்தனை நாலேஜாக அவங்க வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏறக்குறைய அவங்க வந்து ஒரு மினி ஃபிலிம் இன்ஸ்டியூட் மாதிரி அவங்க பாட்டி தான் அவரை வந்து உருவாக்குறாங்க. முதல்ல படிப்பு, அப்புறமா தான் வந்து நடிப்பு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருக்காருன்னு. இது இப்படி ஒரு விஷயம், இப்படி ஒரு தம்பதிகளுக்குள்ளே இவங்களுக்குள்ள ஒரு ஒரு ஆதர்சமான இது போயிட்டு இருக்கும் பொழுது விவாகரத்துன்ற ஒரு அந்த திரிக்குள்ளே யார் நெருப்பு வச்சதுன்னு தெரியல. ஆனால் அதுக்கு வந்து ஆர்த்தி ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. என்னென்னா, ஜெயம் ரவி நடித்த ஜெயம் படத்துலேருந்து ஒரு போஸ்ட்டை போட்டு, இத்தனை வருஷம் எங்களுடைய அந்த லவ், இத்தனை வருஷனுடைய காதல் வந்து முறியவே முறியாது, இதெல்லாம் வந்து யார் என்ன பண்ணாலும் நாங்கள் பிரிவதற்கான சாத்தியக்கூறுகளே கிடையாது அப்படின்னு. என்னென்னா, இந்த சினிமாவுக்குள் ஒரு பிரபலம் ஆயிட்டோம்னா எல்லாத்தையும் சந்திச்சு தாங்க ஆகணும், எல்லாத்தையும் சந்திச்சு ஆகணும். நான் வந்து திரும்ப சொல்கிறதுனா, யாராவது பாராட்டி பேசினா அது யாராவது ஒருத்தர் வந்து ஒரு நன்றி சொல்கிறாங்களா இல்லையான்னு கேட்டு, பொதுவாகவே வந்து நீங்கள் எழுதுகிற காலத்துக்குள்ள யாராவது ஒருத்தர் வந்து நீங்கள் வந்து பாராட்டியோ இல்லை புகழ்ந்தோ எழுதிட்டிங்கன்னா அதுக்கான வந்து ஒரு ஃபீட்பேக் உங்களுக்கு பெரிய அளவில் கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் அவங்க சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் சுட்டி காட்டும் போது, அதை குறை சொல்லும் பொழுது, ஏன் இப்படி வந்து எதுக்கு நீங்கள் ஒரு நடிகரை வந்து ஏன் அப்படிலாம் குறை சொல்கிற, நீ யாரே அப்படின்னு கேட்கும் பொழுது, ஒரு நடிகருக்கு இவ்வளோ கோடி ரசிகர்கள் இருக்கும் பொழுது இவ்வளோ பெரிய சம்பளம்லாம் எங்கேருந்து வருது உங்களுக்கு? அந்த ரசிகர் பார்க்குற அந்த டிக்கெட் காசில் தானேங்க 120 ரூபா 200 ரூபா, பிளாக்ல வந்து 2000 ரூபா அளவுக்கு வாங்குறாங்கன்னா அதுதானே காரணம். அப்போ நாம் சொல்கிறதுக்கான கடமை ஒன்று இருக்குது இல்லைங்களா? இந்த நேரம் கோவப்படுறவங்க இருக்காங்க. இந்த விஷயம் குறிப்பாக வந்து நம்ம அந்த விவாகரத்துன்ற ஒரு விஷயம் வந்து, அதாவது சினிமாவில் வந்து காலகாலமாக இருக்குது, ரொம்ப காலமாக இருந்துக்கிட்டு இருக்கு. தனுஷ் ஐஸ்வர்யா அந்த விவாகரத்து மனமுறிவுக்கு பிறகு, அப்புறம் ஜீவ பிரகாஷ் சைந்தவி அந்த விஷயங்கள் பேசினுக்கிற பிறகு இந்த விஷயத்தை பெரிய அளவில் பேசுறதுக்கான காரணம் என்னென்னா, இன்றைக்கி இருக்கிற இந்த மீடியா அந்த அளவுக்கு பெரிய அளவில் வளர்ந்து போச்சு. சோசியல் மீடியாக்கள், யூடியூப் சேனல்கள் இதெல்லாம் வளர்ந்துட்டு இருக்கு. ஆனால் அவர்கள் தரப்பிலிருந்து, ஜெயம் ரவி ஆர்த்தி தரப்பிலிருந்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நாங்கள் கரெக்டாக இருக்கிறோம். ஏன்னா ஒரு குழந்தைக்கு அப்பா அம்மா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது இதெல்லாம் வந்து ஏன் யார் கொளுத்தி போடுறாங்கன்னு தெரியல உண்மையாகவே வந்து. ஏன்னா நீங்கள் வந்து ஆர்த்தியும் வந்து ஒரு பிரபலமான சினிமா பின்புலத்தில் உள்ளவர் அப்படின்றது இது மூலிமா தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. கூடுமான வரைக்கும் அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில் விளையாட வேண்டாம் அப்படின்றது தான் பொதுவான பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கிறது. அவர்கள் நல்லபடியாக முன்னும் மனமொத்த தம்பதிகளாக வாழட்டும், வாழ்க. நன்றி.